மறைந்த தமிழக முதல்வர் இதய தெய்வம் புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் 108வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு திருவெறும்பூர் பேருந்து நிறுத்தத்தில் அவரது திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. தமிழகத்தில் ஏழைகளின் துயர் துடைத்து பொற்கால ஆட்சியை நடத்திய மறைந்த தமிழக முதல்வரும் அயாதிமுக நிறுவனருமான புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆரின் 108வது பிறந்தநாள் விழாவானது இன்று கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக திருச்சி புறநகர் தெற்கு மாவட்ட அதிமுக சார்பில் திருவெறும்பூர் 40வது வட்டச் செயலாளர் எஸ் ரோஷன் அவர்களின் சிறப்பான ஏற்பாட்டில் திருவெறும்பூர் பேருந்து நிறுத்தத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்ட எம்ஜிஆரின் திருவுருவப் படத்திற்கு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் திருச்சி புறநகர் தெற்கு மாவட்ட செயலாளருமான ப. குமார் மலர் தூவி மரியாதை செய்தார். தொடர்ந்து கழகக் கொடி ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து திருவெறும்பூரை அடுத்த பெல் கணேசா ரவுண்டானாவில் உள்ள எம்ஜிஆரின் திரு உருவ வெண்கல சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். இதனைத் தொடர்ந்து பெல் வளாகத்தில் உள்ள அண்ணா தொழிற்சங்க அலுவலக கட்டிடத்தில் கழகக் கொடி ஏற்றி வைத்து அன்னதானமும் இனிப்பும் வழங்கிக் கொண்டாடினர். இந்நிகழ்வில் மாவட்ட துணைத் தலைவர் சுபத்ரா தேவி, ஒன்றிய செயலாளர்கள் S. S. Ravanan, S. K. T. Karthi, பகுதி செயலாளர் பாஸ்கர் மற்றும் நிர்வாகிகள் ADP Karthik, Vengur Sambu, K. N. Ramesh, சே. முருகானந்தம், தங்கமணி உள்ளிட்ட நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
கழகத்தின் புதிய கொடியினை ஏற்றி வைத்து இங்கே ஏழை எளிய மக்களுக்கு அண்ணா இணைப்புகள் வழங்குகின்ற இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற வட்டக்கழக செயலாளர் திரு ரோசன் அவர்களே, அதேபோல் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கின்ற பகுதி கழக செயலாளர் திரு பாஸ்கர்.
பைப்பு மறைக்குதுண்ணா, கொஞ்சம் முன்னால வந்துடும்.
நாளைய முதல்வர் எடப்பாடியார், நாளைய முதல்வர் எடப்பாடியார், நாளைய முதல்வர் எடப்பாடியார்.
ஆமா, ஓகேண்ணே. ஓகேண்ணா, ஓகே.
நாளைய முதல்வர் எடப்பாடியார், நாளைய முதல்வர் எடப்பாடியார், நாளைய முதல்வர் எடப்பாடியார்.
ஓகே.
நாளைய முதல்வர் எடப்பாடியார், நாளைய முதல்வர் எடப்பாடியார், நாளைய முதல்வர் எடப்பாடியார்.
சத்துணவு தந்த சரித்திர நாயகன் புகழ், சத்துணவு தந்த சரித்திர நாயகன் புகழ்,
புரட்சி தலைவி அம்மா புகழ். நாளைய முதல்வர் எடப்பாடியார், நாளைய முதல்வர் எடப்பாடியார்.
ரைட்டு, வாங்கண்ணா வாங்கண்ணா, அப்படியே வாணா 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 வாணா, அப்படியே நவுந்து வாண்ணா. அண்ணா, கொஞ்சம் நவுந்து வாண்ணா உள்ள.
அதான் அதனால சொல்லிட்டு.